உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓடிய ஜெர்மனி பிரதமர் – இஸ்ரேல் சென்றபோது திடீரென ஒலித்த அபாய ஒலி. தரையில் படுத்து உயிர் தப்பினார். இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேலுக்கு விசிட் செய்து வருகின்றனர். இதையொட்டி டெல் அவீவ் வந்த ஜெர்மனியின் பிரதமர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் தனது இஸ்ரேல் பயணத்தை முடித்துக்கொண்டு விமானத்தில் ஏறி புறப்பட தயாரானார். அப்போது காசாவில் இருந்து ராக்கெட்டுகள் வீசப்பட்டதால் அபாய எச்சரிக்கை ஒலி ஒலித்தது. இதனையடுத்து உடனடியாக விமானத்தில் இருந்து இறங்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதனை ஏற்று ஜெர்மனி பிரதமர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் மற்றும் உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் உடனடியாக விமானத்தில் இருந்து வெளியே வந்தனர். அப்போது அவர்களது தலைக்கு மேல் 2 ஏவுகணைகள் பறந்து வந்து கொண்டிருந்தன. இதனையடுத்து அனைவரும் தரையில் படுங்கள் என கமாண்டோ பிரிவினர் உத்தரவிட்டனர். இதனையடுத்து ஜெர்மனியின் பிரதமரும் தரையில் படுத்து உயிர் தப்பினார். அந்த ஏவுகணைகள் அருகே இருந்த பகுதிகளில் விழுந்ததா என்பது பற்றிய தகவல்கள் வெளியாகவில்லை. அயன் டோமை மீறி தினமும் ராக்கெட்டுகள் இஸ்ரேலுக்குள் விழுந்து வருகின்றன. இதனால் அடிக்கடி அபாய எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டு மக்கள் பாதாள அறைக்கு சென்று உயிர் பிழைத்து வருகின்றனர்.